ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாள் கழித்து வந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். நடுவில் ஒரு கொஞ்ச நாளாக நம்ம ஒரு வாரம் உடம்பு சரியில்லை, அதனால் மீன் வாங்கலை. இன்றைக்கி தான் நம்ம மீன் வாங்கியிருக்கோம். இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சங்கரா மீன். இதுக்கப்புறம் வந்து மீனோட விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா மீன் பிடி தடைக்காலம் வந்து போட்டுட்டாங்க, எல்லா ஊர்லேயுமே போட்டுட்டாங்க. 45 நாளைக்கு நம்மளுக்கு வந்து மீன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பெரிய பெரிய போட்டில் எல்லாம் தடை பண்ணிவிடுவாங்க. இதுக்கப்புறம் சின்ன சின்ன போட்டு கட்டுமரம் அதில் போயிட்டு தான் மீன் பிடிப்பாங்க. அதனால் நமக்கு வந்து மீனோட ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பெருசு பெருசாக காணாங்கத்தை மீன், இந்த கிளிச்ச மீன் இதெல்லாம் வாங்குவோம் இல்லையா? இதுக்கப்புறம் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாகவும் இருக்கும். இந்த மீன் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து சங்கரா மீன், ரொம்ப பெருசுலாம் இல்லை, சின்ன சின்ன மீன் தான். ஒரு 19 மீன். அதுலேயும் 2 மீன் வந்து ரொம்ப குட்டி குட்டி மீன், ஒரு மீன் கடித்து வச்சிருந்தது. இது எல்லாமே சேர்த்து 19 மீன். இந்த மீன் வந்து 200 ரூபா. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க.